தொடர்ந்து மேலும் ஒரு அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லையில் இளைஞருடைய பூணூல் அறுக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய சம்பவம் உண்மை இல்லை என்பது தற்போது காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பரபரப்பான புகார் எழுந்த நிலையில் Tirunelveli மாவட்ட காவல்துறை இந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. நெல்லையில் இளைஞர் ஒருவருடைய பூணூல் அறுக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய சம்பவம் தொடர்பாக காவல்துறை தரப்பில் அளிக்கப்பட்டிருக்கூடிய விளக்கம் தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். விவரங்களுடைய நேரமுடைய சிறப்பு செய்தியாளர் சிவமணி. சிவமணி, பின்னணி என்ன?
அதாவது Tirunelveli பாளையங்கோட்டை தியாகராஜனர் பகுதியில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் நகர் ஐந்தாவது தெருவை சேர்ந்தவர். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர் அவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட நபராக கூறப்படுவ கூறப்படுகிறது. இந்த நிலையில அவர் நேற்றைக்கு முன்தினம் அந்த பகுதியா வழியாக சென்ற போது நான் வாகனத்தில் வந்த இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் அவர் பூணூலை அறுத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக அவர்கள் பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில புகார் தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவிக்களை முழுமையாக ஆய்வு செய்து காவல்துறையினர் இரண்டு நாட்களாக விசாரணை செய்து வந்தார்கள். இந்த நிலையில தான் அந்த அந்த சிசிடிவி காட்சிகள்ல அந்த பூணூல் அறுப்பது போன்ற காட்சிகள் ஏதும் இடம்பெறவில்லை என தெரிகிறது. இதன் காரணமாக இந்த காவல்துறை தரப்பில் ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் ஏதும் இடம்பெறவில்லை, பூணூல் அறுப்பு போன்ற நிகழ்வு ஏதும் விசாரணையில நடைபெறவில்லை என்பது தெரிய வருகிறது. அவர் தவறான தகவலை தெரிவித்ததாக காவல்துறையினர் ஒப்புக்கொண்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான காவல்துறை ஆணையருடைய அறிக்கை விரைவில் வெளிவர இருக்கிறது. இது தொடர்பான தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் காவல்துறை ஆணையர் ரூபேஷ்குமார் மீனாவினுடைய அறிக்கை வெளிவர இருக்கிறது. விரிவான விசாரணை நடத்திய பிறகும் அந்த அதுல உண்மைத்தன்மை இல்லை என்ற அடிப்படையில அந்த வழக்கு தற்போது வரை பதிவு செய்ய பதிவு செய்யப்படவில்லை என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த பூணூல் அறுப்பு விவகாரம் அப்படிங்கிறது பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில காவல்துறை தரப்புல தற்போது விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சிவமணி.